ஹாய். ஏசுநாதர் சொன்னார், நீ செய்த பாவங்களை என்கிட்ட கொடுத்துரு, நான் அதை வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னார். நீங்கள் ஒருத்தர் வெயிட் ரொம்ப தூக்கிட்டு இருக்காரு அப்படின்னா அதை நீங்கள் இறக்கி வைக்கணும். இறக்கி வைக்கணும்னா அந்த வெயிட்டை நீங்கள் தூக்குற அளவுக்கு உங்களுக்கு பலம் வேணும். அப்போது உங்களோட அடுத்தவங்களோட பாவத்தை தான் வாங்கிக்கிற அளவுக்கு ஒருத்தர் பலசாலி அப்படின்னா அவர் எவ்வளோ புண்ணியவானாக இருக்கணும் இல்லை? கிரேட். இப்போது நபிகள் சொல்கிறாரு, நீ இப்படி தான் வாழணும் அப்படின்னு நிறைய வாழ்வியல் சொல்லியிருக்காரு. அப்போது ஒரு சமுதாயத்தை வழி நடத்துகிறாரு, எப்படி வாழணும், இந்த உடம்பால் நீ எப்படி வாழ்ந்தா பாவம் சேராமல் இருக்கும் அப்படின்னு நபிகள் சொல்லியிருக்காரு. கிரேட்டில். இப்போது ஹிந்து தர்மம் என்ன சொல்லுதுன்னா, உன்னோட ஆன்மாவும் வாழும், உன்னோட சரீர வாழ்க்கை ஆன்மாவுக்கும் சம்மந்தம் உண்டு. அதனால் நீ உன்னோட ஆன்மா தான் உன்னை ஒவ்வொரு பிறவியும் பிறக்க வைக்குது. அதனால் உன்னோட ஆன்மாவை கண்ட்ரோல் பண்ணு, உன்னை நீ கண்ட்ரோல் பண்ணு அப்படின்னு ஒரு ஹிந்து தர்மம் சொல்லுது. புத்தர் என்ன சொன்னார்னா, ஆசை தான் துன்பத்துக்கு காரணம். ஏன் அப்படின்னா, நீ ஒரு குழந்தை வேணும் அப்படின்னு ஆசைப்படுற, ஒரு பொருள் வேணும்னு ஆசைப்படுற, இன்னொரு டிபார்ட்மெண்ட் மேலே ஆசைப்படுற. தேவர்கள்கிட்டேருந்து ஒரு குழந்தை உனக்கு பிறக்குது, அப்போது தேவர்கள் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு பொருளை நீ உனக்கிட்ட வேணும்னு ஆசைப்படுற. அப்போது இன்னொரு சக்தியின் உலகம் உனக்கு இங்கே இருந்து ஒரு குழந்தை வேணும், அதாவது பிரேதாத்ம உலகம் அப்படின்னு இன்னொரு உலகம் நமக்கு அடுத்து அந்த உலகம் தான் இருக்குது. அங்கே இருக்கிறவங்க இங்கேருந்து ஒன்று வேணும், அசுரர்கள் கேட்பாங்க, இங்கேருந்து ஒரு ஆத்மசக்தி வேணும் அப்படின்னு கேட்பாங்க, அவங்க ஆசைப்படுறாங்க. இப்படி உலகத்தின் உள்ள பொருட்கள் மேலே எனக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்கும்போது அந்த பொருட்களுக்கு தகுந்த மாதிரி சம எடை உள்ள கஷ்டத்தை நீ அனுபவிக்கணும். அதுனா நமக்கு ஒரு வருமானம் வேணும்னா அந்த வருமானத்தை சம்பாதிக்கிற அளவுக்கு ஒரு சட்டப்பையில் இருக்க 100 ரூபாய் உனக்கு வேணும்னா அதுக்கு சமமான ஒரு உழைப்பை நீ கொடுத்து தான் ஒரு பொருளை கொடுத்து அவர் அந்த பொருளை வாங்கிட்டு போகிறார். அப்போது உனக்கு ஒரு பொருள் வேணும்னு நீ ஆசைப்படும் போது தான் உனக்கு கஷ்டம்னு ஒன்று வருது அப்படின்னு சொல்கிறாரு. வாழ்வியல் தத்துவங்களை எல்லாருமே கரெக்டாக தான் சொல்லி வச்சுருக்காங்க. நாம் என்ன செஞ்சோம், அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை, எங்கள் ஜாதியிலேருந்து ஒருத்தர் வந்து நல்லது சொல்லிட்டாரு, நான் அவரைத்தான் கும்பிடுவேன், அவர் தான் கடவுள், நான் அதுக்கும் மேலே இருக்க கடவுளை பார்த்ததே கிடையாது அப்படின்னு சொல்லி இவங்களும் கும்பிட ஆரம்பிச்சுட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டு கிடக்குறோம். கடவுளுங்கிறது வாழ்வியல் தத்துவங்களை கற்றுக்கிறதுல நம்மளை கட்டுப்படுத்துறதுல தான் இருக்குது. கடவுளை பார்க்குறதுக்காக வாழாத, உன்னை நீ பண்பானவனாக வளர்த்துக்கிறதுக்காக வாழணும்.